வணக்கம். என் பெயர் சுப்பிரமணியன் நாச்சியப்பன். எங்களுக்கு சுப்ரா ஸ்கூல் ஆஃப் யோகா LLC ஒரு யோகா ஸ்கூல் இருக்குது சிகாகோவில், அமெரிக்காவில். இப்போ இங்கே இந்தியாவில் கோயம்புத்தூர் பிரான்ச் போட்டிருக்கோம். அப்புறம் மலேசியா, அந்தமான், சிங்கப்பூர்லாம் பிரான்ச்சஸ் இருக்குது. கேன்சர் பற்றி நிறைய பேர் என்கிட்ட அடிக்கடி கேட்டுட்டே இருக்காங்க. என்ன மாதிரிலாம் கேன்சர் வராமல் நம்ம பார்த்துக்க முடியும், நிறைய பேர் கேன்சர் வருது இப்போது, அது வந்து சர்வசாதாரணமாக இருக்குது கேன்சர், எத்தனை வகை கேன்சர் இருக்குது, எப்படி நம்ம அது வராமல் தடுக்க முடியும் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்காங்க. அடிக்கடி ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. இன்றைக்கி நம்ம கொஞ்சம் சிம்பிளாக பற்றி பார்க்கலாம். கேன்சர் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தலை முதல் காலை வரை கேன்சர் வரும். எல்லா பக்கமும் கேன்சர் வரும். தலைமுடி தவிர, தலைமுடி நகம் அதை தவிர எல்லாமே நமக்கு கேன்சர் வரக்கூடிய இடங்கள் தான். இது காமனாக பார்த்தீங்கன்னா லேடிஸ்க்கு வர்றது ஜாஸ்தி பார்த்தா பிரஸ்ட் கேன்சர், அப்புறம் ஜென்ஸ்க்கு வர்றது பார்த்தா கோலன் கேன்சர், பேன்கிரியாட்டிக் கேன்சர், அப்புறம் காமனாக சொல்லப்போனால் blood cancer, ovarian cancer, liver cancer, kidney cancer, அப்புறம் பார்த்தீங்கன்னா lung cancer, mouth cancer, throat cancer, prostate cancer, multiple myeloma, thyroid cancer, நிறையா வகைகள் நிறையா இருக்குது. அப்படியே போயிட்டே இருக்கும் அதெல்லாம். ஸோ இந்த மாதிரி கேன்சர் வந்து வராமல் இருக்க என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்ப்போம். இல்லை கேன்சர் சிம்டம்ஸ் என்ன, இந்த மாதிரி சிம்டம்ஸ் வந்தால் உடனே போய் செக் பண்ணுவீங்க. செக் பண்ணி உங்களுக்கு இப்போ தான் கேன்சரோட ஸ்டார்டிங் சரி தெரிஞ்சிச்சுன்னா உடனே சீக்கிரமாக நம்ம குணப்படுத்த முடியும். இல்லை அது வந்து அந்த இடத்த அந்த ஆர்கன் விட்டு கொஞ்சம் ஆர்கன் ஃபுல்லாக அந்த டியூமர் பெருசாகி பக்கத்துலலாம் பரவி லங்ஸ்லாம் பரவுனா கொஞ்சம் இந்த ஸ்டேஜ் 3, 4ன்றவாங்க கஷ்டம். அதை வந்து க்யூர் பண்ணுறது கொஞ்சம் ரொம்ப டைம் ஆகும், கஷ்டம். ஃபஸ்ட்டு வந்து பிரஸ்ட் கேன்சர் பார்ப்போம் நம்ம. முதல்ல பார்த்தீங்கன்னா அந்த கேன்சரோட மெயின் காரணம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு முக்கியம் எல்லாத்துக்கும் காமனாக சொல்கிறேன். கேன்சர் பார்த்தா ஃபஸ்ட்டு என்ன கேட்டிங்கன்னா நம்மளோட கழிவுகளின் தேக்கம் நோய். உடம்புல கழிவுகளை எல்லாம் பார்த்துக்கணும் நீங்கள், ரொம்ப ரொம்ப முக்கியம். கழிவுகள் இருக்கக்கூடாது உடம்புல. கான்ஸ்டிபேஷன் இருக்கவே கூடாது. உங்களுக்கு வந்து மலச்சிக்கல் இருக்கவே கூடாது. எல்லாம் பார்த்துக்குங்க, இது ரொம்ப முக்கியம் ரெண்டும். மூணாவது முக்கியம் வந்து ஸ்ட்ரெஸ்லாம் பார்த்துக்குங்க. இது மூணு இல்லாமல் நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு வந்து கேன்சர் வர சான்சஸ் ரொம்ப ரொம்ப கம்மி. இப்போ நம்ம வந்து பிரஸ்ட் கேன்சர் பார்ப்போம். பிரஸ்ட் கேன்சர் பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து லேடிஸ்க்கு வந்து அவங்க குழந்தை பிறந்தப்ப அந்த குழந்தைக்கு வந்து பால் கொடுக்காம இருப்பாங்க நிறைய பேர். தன் அழகு வந்து குறைஞ்சு போதே அப்படின்னு சொல்லிட்டு அழகுக்காகவே குழந்தைக்கு பால் கொடுக்காத வந்து ஸ்கிப் பண்ணுவாங்க. அந்த குழந்தைக்கு தாய்ப்பால் கிடைக்காது.
அந்த குழந்தையும் நல்லா இருக்காது தாய்ப்பால் கிடைக்காதனால, அந்த தாயும் நல்லா இருக்க மாட்டாங்க. ஒரு 40 இயர்ஸ்க்கு அப்புறம் தான் அவங்களுக்கு தெரியும் பிரஸ்ட் கேன்சர் வரும். ஏன்னா அந்த பால் வந்து வெளியில வராம உள்ளுக்குள்ளே கட்டி அது ரிவர்ஸ் ஆகிடும் உள்ள, அப்படி திரும்பிடும் உள்ள. அது திருப்பி அப்படியே இருந்து இருந்து ஒரு மாதிரி டியூமர் மாதிரி ஃபார்ம் ஆகி அந்த பக்கம் வந்து ஒரு கேன்சர் கட்டி உருவாயிடும். அது ஒரு காரணம். அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி மந்த்லி கோர்ஸ் மாதவிடாய் டயத்தில் ஏதாவது அவங்களுக்கு ஒரு ஃபங்க்ஷன் இருக்கும், வேலை இருக்கும், ஜாப் இருக்கும், எங்கேயாவது டூர் போவாங்க, என்னப்பா உடனே அதுக்கு மாத்திரை போட்டு தள்ளி போடுவாங்க, பீரியட் தள்ளி போடுவாங்க. அது வந்து மகா மகா கெடுதல். நம்மளோட இயற்கைக்கு நம்ம ஒத்து போகணும். எதெல்லாம் நீங்க இயற்கை ஆப்போசிட்டாக பண்றீங்களோ அது வந்து நம்ம தான் பலன் அனுபவிக்கணும். தீதும் நன்றும் பிறதர வாரம். பாருங்க, இப்போ பாருங்க, நிறையா மெட்ராஸில் பார்த்தீங்கன்னா ஃப்ளட் வந்துச்சு. இப்போ அடுத்து 2024ல இன்னும் பயங்கரமாக வரும் அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் என்ன காரணம்? நம்ம வந்து மரத்தெல்லாம் வெட்டினோம், எல்லாமே நம்ம இயற்கைக்கு மாறணும். புகைகள், பொல்யூஷன், இதெல்லாம் நம்ம தான் பண்ணி வச்சோம். இதுக்கு இயற்கை நமக்கு கொடுக்குற தண்டனை இதெல்லாம். அது மாதிரி தான் இந்த மாதிரி கேன்சரும். அப்புறம் பார்த்தா கருத்தடை மாத்திரை போடுறது, அது ஒரு காரணம். மென்சஸ் வந்து இந்த பீரியட் ரொம்ப தள்ளி போயிடும். அதாவது என்ன சொல்றது, இந்த மெனப்பாஸ் ரொம்ப 55 60 வயசு தள்ளி போனாலும் இது ஒரு காரணமாக இருந்திருக்கு. நான் பார்க்குற வரைக்கும் நிறைய பேர் நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம் அந்த பிரஸ்ட் கேன்சரில். அப்போ நாங்கள் உங்களை பற்றி ஒரு ஹிஸ்ட்ரி எடுப்போம். அப்போ இது மாதிரிலாம் நாங்கள் நிறைய கேள்விப்படுறோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா பிசிஓடி ப்ராப்ளம், தைராய்டு ப்ராப்ளம், அப்புறம் வந்து டைட்டாக வந்து ஜாக்கெட் போடுறது, நைட்டு வந்து அதை ரிமூவ் பண்ணி ஃப்ரீயாக விட மாட்டாங்க. நைட்டும் அதே மாதிரி டைட்டாக போட்டிருப்பாங்க, பகலும் டைட்டாக போட்டிருப்பாங்க. அப்புறம் உடம்புல வந்து ரத்த ஓட்டம் கம்மியாக இருக்கிறது, பிளட் சப்ளை கம்மியாக இருக்கும், ஆக்சிஜன் சப்ளையும் கம்மியாக இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒபிசிட்டி, உடம்புல பாடியில் வெயிட் ஜாஸ்தியாக, கொழுப்பு ஜாஸ்தியாக வச்சுருப்பாங்க. இதெல்லாமே வந்து பிரஸ்ட் கேன்சருக்கு நாங்கள் பார்த்த வரைக்கும் தெரிஞ்சுக்கிட்ட ஒரு காரணங்கள். ஓகே, இப்போ வந்து எப்படி வராமல் பார்க்குறது அப்படின்னா இதுதான். நீங்கள் வந்து மெயினாக வந்து ஸ்ட்ரெஸ் இல்லாமல் லைஃப் ஸ்டைலை மாற்றி உங்களுடைய டயட் ஃபுட் எல்லாமே நல்ல காய்கறிகள், கீரைகள், பழங்கள் சாப்பிடணும். நான்வெஜ்ஜை வந்து சாப்பிடக்கூடாது முடிஞ்சால் அது பெரிய காரணம். அதை விட்டுருங்க, முடிஞ்சால் விட்டுருங்க, விட்டால் ரொம்ப நல்லது. நல்லா தூங்கணும், தூக்கம் நல்லா வரும், ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருக்கணும். அதுடைய காரணங்கள். நம்ம பிரஸ்ட் கேன்சர் பார்த்த மாதிரி இப்போ ஜென்ஸுக்கு பார்க்கலாம். ஜென்ஸுக்கு ரொம்ப வரக்கூடிய கேன்சர் பார்த்தீங்கன்னா ப்ராஸ்டேட் கேன்சர் ரொம்ப பேருக்கு இருக்குது, சாதாரணமாக இருக்குது. ப்ராஸ்டேட் வந்து ஒரு எண்டோக்ரைன் கிளாண்டு, நாளமில்லா சுரப்பி. அது பார்த்தீங்கன்னா விந்து, நம்மளுடைய ஸ்பெர்ம் தயார் பண்ணக்கூடிய ஒரு ஃபேக்ட்ரி. அது எப்படி கேட்டால் நம்ம அது எப்போ வருதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அப்பா, அம்மா, அப்பா, பெரியப்பா, சித்தப்பா அந்த மாதிரி ஒரு ஜென்ரேஷனில் உள்ளவங்க வந்தால் நமக்கு வர சான்ஸ் நிறையா இருக்குது. அப்பாவுக்கு இருக்குது, பெரியப்பாவுக்கு இருக்குது, தாத்தாவுக்கு இருக்குது. இந்த மாதிரி மேல் சைடில் இருந்தால் நமக்கு வர சான்ஸ் நிறையா இருக்குது. இதுக்கு வந்து பார்த்தா ரொம்ப ஒரு சிம்டம்ஸ் தெரியாது, இல்லை பார்க்க முடியாது, சிம்டம் ரொம்ப தெரியாது. எப்போவாவது நீங்கள் வந்து இந்த மாதிரி அப்டமன், ஃபுல் அப்டமன் ஸ்கேன் பண்ணும்போது வேணால் அது உங்களுடைய அந்த லிவர் பார்ப்பாங்க, ஃபேட் லிவர்னு காமிச்சு அப்படி ப்ராஸ்டேட் என்லார்ஜ்மெண்ட்னு காமிப்பாங்க. அப்போ கொஞ்சம் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி ப்ராஸ்டேட் கேன்சருக்கு உங்களால் தெரிய வரும். இல்லை நீங்கள் வந்து யூரின் போகும்போது உங்களுக்கு ஒரு பெயின் இருக்கும், அந்த பெயின் வந்து அப்படியே எப்போவுமே இருக்கும், கன்ஸ்டன்டாக பெயின் இருக்கும். கன்ஸ்டன்ட் பெயின் எப்போவுமே போகிறப்பெல்லாம் அந்த பெயின் இருந்தால் நீங்கள் கொஞ்சம் உஷாராக இருந்துருங்க. யூரின் வந்து விட்டு விட்டு போகும், ஸ்ட்ரெயிட்டாகவே போகாது. அப்படியே ஒரு பிரேக் பண்ணி பிரேக் பண்ணி அந்த யூரின் வந்து விட்டு விட்டு போகும். சம்டைம்ஸ் அந்த யூரினில் பிளட் கூட வரும். இதெல்லாம் வந்து ப்ராஸ்டேட் கேன்சர் கொள்ளக்கூடிய ஒரு சிம்டம்ஸ். இது வந்துச்சுன்னா நீங்கள் கொஞ்சம் உஷாராக இருந்துக்குங்க, டாக்டர் போய் செக் பண்ணி பாருங்க. இது பார்த்தா ஸ்பெசிஃபிக்காக வந்து அந்த கிளான்ல மட்டும், அதாவது அந்த எண்டோக்ரைன் கிளான் சொன்ன ப்ராஸ்டேட்ல மட்டும் இருக்குது அப்படின்னா அது ஈஸியாக குணப்படுத்திடலாம். அது கொஞ்சம் அங்கேயும் பரவுனுச்சுன்னா அது லேட் ஆகும், இது பண்ணுறதுக்கு லேட் ஆகும். அதுக்கு பார்த்தா நிறையா இப்போ மாடர்ன் நிறையா வந்துருச்சு. கீஹோல் சர்ஜரி பண்ணுறாங்க, அதே மாதிரி ரோபோட்டிக் சர்ஜரிலாம் பண்ணி அதை இது பண்ணிடுறாங்க. பட் நம்ம வராமல் பார்த்துக்கலாம். ஸோ இதுதான் சிம்டம்ஸு. ஜென்ஸுக்கெலாம் போகிறப்ப யூரின் போகிறப்பெல்லாம் வந்து கொஞ்சம் வாட்ச் பண்ணிக்கங்க, கொஞ்சம் இருந்தால் பார்த்துக்கங்க. மெயினாக வந்து ஆல்கஹால் சாப்பிடாதீங்க. ஆல்கஹால் சாப்பிட்றது ரொம்ப கெடுதல், அது ஒரு காரணம். இதில் ஸ்மோக்கிங் ஒரு காரணம், ஒபிசிட்டி ஒரு காரணம், அதே மாதிரி ஸ்ட்ரெஸ் ஒரு காரணம். நல்ல ஹெல்த்தி டயட் சாப்பிடுங்க, அன்ஹெல்த்தி ஃபுட்டு வேண்டாம். டயத்துக்கு சாப்பிடுங்க, பசிச்சா சாப்பிடுங்க, பசிக்காமல் சாப்பிட வேண்டாம். நைட் நல்லா தூங்குங்க. இதெல்லாமே நீங்கள் ஃபாலோ பண்ணாலே உங்களுக்கு வந்துடும். வாரம் ஒரு நாள் எண்ணெய் தேய்ச்சி குளிங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. இதெல்லாம் நம்ம பழைய காலத்தில் பண்ணோம், இப்போ நம்மளாம் பண்ணுறது கிடையாது. காப்பர் கிளாஸில் தண்ணி குடிக்க பழகுங்க, உக்காந்து சாப்பிடுங்க. நின்றுக்கிட்டு இந்த பார்ட்டியில் போகும்போது நின்றுக்கிட்டு நடந்துக்கிட்டு சாப்பிடுவாங்க, அதெல்லாம் வேண்டாம். பொறுமையாக சாப்பிடுங்க, நிதானமாக என்ஜாய் பண்ணி டிவி பார்க்காம ஃபோன் பார்க்காம சாப்பாடை பார்த்து ருசிச்சு சாப்பிடுங்க. மண்பானை சமைக்க பழகுங்க, குக்கர்லாம் வேண்டாம், அலுமினியம்லாம் வேண்டாம். இந்த மாதிரி நீங்கள் லைஃப் ஸ்டைலை மாற்றினாலே நிறைய உங்களால் வந்து அதெல்லாம் காப்பாற்றிக்க முடியும்.
ஸோ இவ்வளோ நேரம் வந்து நம்ம கேன்சர் பற்றியும் கேன்சர் வராமல் எப்படி தடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றியும் நம்ம நிறைய நீங்கள் சொல்லியிருந்தீங்க. ஸோ அமெரிக்காவில் வெளிவரக்கூடிய ஒரு ஆங்கில நாளிதழில் வந்து உங்கள் யோகா டெக்னிக்கை பயன்படுத்தி ஒரு மருத்துவருக்கு வந்து யோகா குணப்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி இது பண்ணியிருந்தோம். இது எப்படி சாத்தியம் சார்? எந்த மாதிரி அதை பண்ணுனீங்க சார் இந்த டெக்னிக்?
நான் வந்து ஒரு 6 வருஷம் முன்னாடி I was in America அப்போ இருந்தேன். நான் சிகாகோவில் இருக்கும்போது ஒரு டாக்டர் ஒருத்தர், இந்தியன் டாக்டர் தான், மெடிக்கல் டாக்டர். அவங்க பேர் சுபாஷினி. அவங்களுக்கு வந்து பிளாடர் கேன்சர் இருந்துச்சு, high risk cancer, stage 4 cancer. Doctors வந்து 2 வாரம் தான் அவங்க சர்வே பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டாங்க அவங்க. அப்போ என்கிட்ட வந்து அவங்க என்னை பார்த்தாங்க. அதுக்கு நான் ரொம்ப பிஸியாக இருந்தேன் அப்போ. என்னென்னா நான் வந்து அப்போ சிகாகோ போலீஸ் டிபார்ட்மெண்ட் நான் யோகா எடுத்துருந்தேன் அப்போ. I was only Indian, ஒரு இந்தியன் யோகா மாஸ்டர் வந்து சிகாகோ போலீஸ்க்கு எடுத்தது நான் தான் அப்போது. அந்த ஒரு தமிழியன் இந்தியன் அந்த பேரில். அது போக நான் எட்டு கிளாஸ் டெய்லி இருக்கு எனக்கு. நான் கொஞ்சம் ரொம்ப பிஸியாக இருந்தேன் அந்த டயத்தில், எனக்கு டைம் ரொம்ப இல்லை அப்போது. அது மாதிரி இந்தியன் எம்பசிலேருந்து என்னை கூப்பிட்டு நான் தான் வந்து 5 வருஷம் இன்டர்நேஷ்னல் யோகா டே பண்ணிட்டு இருந்தேன். ஸோ ஷெட்யூல் டைட்டாக இருக்கேன் அப்போ எனக்கு ஷெட்யூல்லாம். அந்த டைம் என்னை கேட்டாங்க டாக்டர், இப்போ எனக்கு டைம் இல்லை அப்போது, நான் ஒரு 1 வீக் கழிச்சு பார்க்கலாம் அப்படின்னு இருந்தேன். அவர் 1 வீக் கழிச்சு அவங்க நேரில் பார்க்கும்போது அவங்க ரிப்போர்ட்ஸ்லாம் என்கிட்ட காமிச்சாங்க. நான் அதை எடுத்து பார்க்கும்போது இந்த மாதிரி ஹைரிஸ்க் கேன்சர் தெரிஞ்சது.
அப்போது 2 வாரம் தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லும்போது நான் சொல்லியிருந்தேன், ப்ராப்ளம் இல்லைங்க, இது வந்து ஒரு காய்ச்சல் மாதிரி தான், இதுவும் இது வந்து குணப்படுத்தக்கூடிய நோய். 2 வாரம்னு சொன்னாங்கன்னா அது அவங்களோட ஸ்டேட்மெண்ட். பட் நாம் வந்து அதை நம்பணும்னு அவசியம் கிடையாது. நம்ம தமிழ் மருத்துவம் நம்மகிட்ட இருக்குது, நம்மளுடைய அந்த பழைய கால பண்டைய கால மருத்துவம் நம்ம கையில் இருக்குது, நீங்கள் கவலைப்படாதீங்க. நீங்கள் நான் உங்களுக்கு யோகா டெக்னிக் வச்சு நான் முடியும்னு சொல்லிட்டு அவங்கள ஃபஸ்ட் நான் நம்ப வச்சேன். அவங்கள ஃபஸ்ட்டு நம்பிக்கை இல்லை. அது ஆரம்பத்தில் நான் வந்து அவங்கள வந்து ரொம்ப ஒரு கொஞ்சம் பில்டப்லாம் பண்ணி, நீங்கள் வந்து நம்புங்க, இதை நிச்சயமாக அவங்களை குணப்படுத்த முடியும், இது 2 வாரங்கிறதெல்லாம் வந்து ஒரு ஹோம்ஒர்க் அதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், கிளாஸ் ஆரம்பிச்சேன். அப்போ ஃபஸ்ட்டு கேட்டாங்க, இந்த மாதிரி 2 வாரம் நான் வந்து தூங்கவே இல்லை, இந்த ரிப்போர்ட்லாம் பார்த்ததுக்கப்புறம் என்னை தூங்குவாங்க முதல்ல, கொஞ்சம் தூக்கம் வரும் அப்படின்னாங்க அவங்க. நான் ஒரு சக்கரா மெடிடேஷன் கொடுக்கும்போது அந்த மெடிடேஷன்லேயே அவங்க தூங்கிட்டாங்க அவங்க பகல் நேரத்துலேயே. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் நாங்கள் கிளாஸ் ஆரம்பித்தோம். கிளாஸ் ஆரம்பித்தோன்னா 2 வாரத்துலேயே அவங்க திருப்பி போய் ஒரு செக் பண்ண போகும்போது டாக்டர் பார்த்துட்டாங்க, இந்த மாதிரி உங்களுடைய அந்த ரிப்போர்ட்ஸில் வந்து உங்களுக்கு நோ நியூ க்ரோத்ன்னு இருக்குன்னு சொல்லிட்டாங்க. க்ரோத் வளரவே இல்லை அவங்களுக்கு, அப்படியே க்ரோத்தே இல்லைன்ட்டாங்க அவங்க. அது ஒரு பெரிய விஷயம் அவங்களுக்கு. ஏன்னா வேகமாக வளர்ந்துருக்க டயத்தில் கம்ப்யூட்டர் ஸ்டாப் ஆகிடுச்சு, க்ரோத் இல்லை. அப்போ சொல்லி சார் நம்ம மாஸ்டர் நம்ம 1 ஹவர் யோகா இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாக பண்ணலாம் அப்படின்னாங்க. அப்போ 2 ஹவர் 3 ஹவர் டெய்லி நாங்கள் பண்ணால் யோகா நான் அவங்களுக்கு டீச் பண்ண ஆரம்பித்தேன். யோகா கொடுத்தேன், பிராணாயாமா கொடுத்தேன், மெடிடேஷன் கொடுத்தேன். அதே மாதிரி அவங்களுக்கு என்னென்ன சாப்பிடணும் என்ன சாப்பிடக்கூடாது ஒரு சார்ட் போட்டு கொடுத்தேன். ஃப்ரூட்ஸ் என்ன, வெஜிடபிள்ஸ் என்ன, அது மாதிரி என்ன மாதிரி கீரைகள் சாப்பிடணும், எப்போ சாப்பிடணும், எப்படி சாப்பிடணும், எதை அவாய்ட் பண்ணணும், எல்லாம் ஒரு சார்ட் போட்டு கொடுத்தேன். கரெக்டாக ஃபாலோ பண்ணாங்க அவங்க. கிடைக்காத பொருளை வந்து இந்தியாவுக்கு ஃபோன் பண்ணி வாங்கிட்டாங்க அவங்க. நிறைய விஷயங்கள் அங்கே கிடைக்கல அவங்களுக்கு. அதெல்லாம் நிறைய விஷயங்கள் வெளியிருந்து வாங்கி சாப்பிட்டு கரெக்டாக அவங்க ஃபாலோ பண்ண ஆரம்பித்தாங்க அவங்க. அப்புறம் நிறைய தியானம் கொடுத்தேன் அவங்களுக்கு. இந்த பெயின்லாம் இருக்கும் அவங்களுக்கு, வலிகள் குறைக்க தியானம்லாம் பண்ணி அவங்களுக்கு டீச் பண்ணிட்டு வந்தேன். சக்கரா மெடிடேஷன் கொடுத்துருந்தேன் அவங்களுக்கு, சக்கரா மெடிடேஷன், அப்புறம் ஆக்ஞா சக்கரா மெடிடேஷன்லாம் கொடுத்துருந்தோம். ரெகுலராக வந்து அவங்க தியானம், மெடிடேஷன், யோகா, பிராணாயாமா, பந்தாஸ், முத்ராஸ், கிரியாஸ்லாம் பண்ணாங்க. அவங்களுக்கு ஃபாஸ்டிங் கொடுத்தேன். ஃபாஸ்டிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள் ஃபாஸ்டிங் வாரத்தில், fruit fasting, water fasting, carrot fasting கொடுத்துட்டு வந்தேன். ரெகுலராக அவங்க ஃபாஸ்டிங்லாம் பண்ணுவோம். 2.5 மாதத்துலேயே அவங்க வந்து ரெக்கவர் ஆகிட்டாங்க கேன்சர் வந்து. ஸோ அவங்கள பார்த்த ஒரு டாக்டர் இருக்கார், அமெரிக்கன் டாக்டர், இந்த மாதிரி சுபா உங்களுக்கு கம்ப்ளீட்டாக நீங்கள் you are free from cancer, you can go home and you can open the clinic அப்படின்ட்டாரு. 2 கிளினிக் அவங்க போய் அப்புறம் திறந்து ஓப்பன் பண்ணி நல்லா பண்ணிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு வரைக்கும் 6 வருஷம் ஆயிடுச்சு. அந்த அமெரிக்காவில் அந்த ஸ்டேஜ் 4 கேன்சர் என்னோட டெக்னிக்கை யூஸ் பண்ணி குணமானவங்க குணமாயிட்டாங்க. இன்னைக்கு வரைக்கும் 6 வருஷம் ஆச்சு, நல்லா இருக்காங்க அவங்க.
ஸோ அதாவது குணமாயிட்டோம் அப்படின்னா வந்து இனிமேல் அவங்களுக்கு கேன்சர் வராது அப்படிங்கிற மாதிரி சொல்ல வரீங்களா சார்?
ரீசெண்டாக பேசினாங்க ஒருத்தர்.
இல்லை அந்த டோட்டலாக அந்த கிருமி முழுக அழிஞ்சிருச்சு அப்படிங்க?
கிருமி வந்து இல்லை, உடம்புல கிருமி கிடையாது. இனிமே வராமல் இருக்க என்ன பண்ணணுமோ அது என்ன பண்ணுறாங்க அவங்க. ஏன்னா அவங்ககிட்ட வர நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒரு 3 மாதத்துலேயே அவங்களுக்கு ஓரளவு ரிப்போர்ட்ஸ் பார்க்கும்போது ரெக்கவர் ஆன மாதிரி தெரியும்.
வீட்டுக்கு போயிடுவாங்க. அப்புறம் என்ன பண்ணால் வீட்டில் போய் பழைய மாதிரி வாழ ஆரம்பிச்சிடுவாங்க. லைஃப் ஸ்டைல் மாற்றிடுவாங்க. நம்ம ஓகே நினச்சி பழைய மாதிரி ரெட் மீட் சாப்பிட்றது, ஃப்ரிட்ஜு, ரெஃப்ரிஜரேட்டர், அந்த மாதிரி அவங்களோட லைஃப் ஸ்டைலை மாற்றினா திருப்பி அவங்களுக்கு ஈஸியாக ரெக்கரன்ஸ் ஆகிடும். இவங்க என்ன பண்ணாங்க, ஒரு டாக்டர், இவங்க மெடிக்கல் டாக்டர் என்ன பண்ணாங்க, அப்படி இன்னைக்கு ஃபாலோ பண்ணுறாங்க. அவங்க என்னென்ன அவங்களுக்கு டீச் பண்ணணும், என்ன சொல்லிக் கொடுத்தனோ அது இன்னைக்கு வரைக்கும் ஃபாலோ பண்ணுறாங்க. அவங்க நான்வெஜ் போகிறது கிடையாது. இன்றைக்கும் அவங்க ஃபாஸ்டிங் இருக்காங்க. அவங்க இன்றைக்கும் அதே ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸு, கீரைகள், காய்கறிகள் நான் கொடுத்தது அப்படியே இன்றைக்கும் ஃபாலோ பண்ணுறாங்க. இன்றைக்கும் மார்னிங் எழுந்துச்சு தியானம் பண்ணுறாங்க, யோகா பண்ணுறாங்க அவங்க. அதனால 6 வருஷம் வரைக்கும் இன்றைக்கி அவங்க ரொம்ப நல்லா இருக்காங்க. ரீசெண்டாக போய் செக் பண்ண டாக்டர்கிட்ட அவங்க பார்த்தா, நம்ம டாக்டர் பார்த்துட்டு உடம்புல கேன்சர் அறிகுறி இல்லாமல் அப்படின்ட்டார் அவருக்கு. இது வந்து குணப்படுத்த முடியும். அதான் அன்றைக்கி அந்த மாதிரி மக்கள் எல்லாம் ரொம்ப ரீச் ஆச்சு. அதை இன்டர்வியூ பண்ணி பேப்பர்லலாம் போட்டாங்க. அதை இது ஸ்டேஜ் 4 கேன்சர். இது வந்து ஒரு மிராக்கிள்னு சொல்கிறாங்க. மிராக்கிள்னு சொல்ல முடியாது. நான் கொடுத்த டெக்னிக்கை அவங்க கரெக்டாக ஃபாலோ பண்ணாங்க, குணமானாங்க, அவ்வளோதான். நான் வந்து குணப்படுத்தினேன்லாம் சொல்ல நான் விரும்பலை. எனக்கு தெரிஞ்ச டெக்னிக் நான் சொல்லிக் கொடுத்தேன் அவங்களுக்கு. அதை அவங்க ஃபாலோ பண்ணாங்க, நல்லா இருக்காங்க, அவ்வளோதான்.
அதான் இப்போ என்னன்னா வந்து அதுக்கான பீரியட் வந்து 3 மாசம் தான் நம்ம உங்கள்கிட்ட வந்து பார்க்கணும்.
3.5 மாதம் தான் நான் எடுப்பேன், காசு எடுப்பேன்.
ஓகே
அதுக்கப்புறம் அவங்க வீட்டில் போய் தனியாக திருப்பி அதே பண்ணிக்க வேண்டியதான். நிறைய பேர் இருப்பாங்க, எல்லாரையும் பார்க்க முடியாது. ஒரு 3 மாதம் டைம் வச்சுக்கலாம். 108, 104, 108 டேஸ் அந்த அவ்வளோதான்.
ஓகே சார், இதுதான் உங்க பீரியட். இதுக்கு இது வரைக்கும் அவங்க
இதான் எங்களுடைய ப்ரோக்ராம். இந்த ப்ரோக்ராம் 3 மாதம் முடிஞ்சிடும். நான் அதுக்குள்ள எல்லாம் நாங்கள் அவங்களுக்கு கற்றுக் கொடுத்துருவோம். இதான் சாப்பிடணும், எல்லாம் அவங்க எல்லாம் பழகிடுவாங்க. இப்போ வீட்டில் போய் திருப்பி அதே திருப்பி பண்ணிகிட்டே வரணும் அவங்க. இந்த 3 மாதம் கழித்து அவங்க வந்து ஸ்கேன் எடுத்து பார்க்கலாம். அதில் மேக்ஸிமம் குறைஞ்சிருக்கும். நிறைய பேர் குணமாயிருவாங்க. ஸ்டேஜ் 1, 2லாம் ஈஸியாக குணமாயிருவாங்க. ஸ்டேஜ் 4ங்கிறப்ப கொஞ்சம் கொஞ்சம் லேட் ஆகும். ஒரு 3 மாதம், 6 மாதம், இப்படி ஒரு வருஷம் சொல்ல முடியாது. ஆனால் அந்த 3 மந்த்ஸை பார்த்தா ரிப்போர்ட் பார்க்கும்போது நிச்சயமாக ரெண்டுக்கும் பயங்கரமான சேஞ்சஸ் இருக்கும். அதை குரோத் இருக்காது. நிறைய பக்கம் கேன்சர்ஸும் இல்லாமல் இருக்கும். உடம்பு ஃபுல்லாக பயிர் இருக்கும். முதல்ல பார்த்தா அதில் பார்த்தா பாய் தான் இருக்கும், மிச்சமாக இருக்காது, குணமாக இருப்பாங்க. இது மாதிரி ரெகுலராக அவங்க பண்ண பண்ண அப்படியே அவங்களுக்கு எல்லாமே சரியாக குணமாயிடும், அவங்களுக்கு ரெக்கவர் ஆகிடும் கம்ப்ளீட்டாக.
ஓகே, இப்போ நம்ம வந்து அந்த டாக்டரை குணப்படுத்தி இருந்தோம் கேன்சர்லேருந்து. அதுக்கப்புறம் வந்து இந்தியா வந்திருப்பீங்க. இந்தியாவில் வந்து எவ்வளோ பேஷண்ட்ஸ் பார்த்துருப்பீங்க, எந்த மாதிரியான ரிசல்ட் நீங்கள் சந்திச்சிருக்கீங்க?
நிறைய பேர் சார், நான் வந்து அதெல்லாம் வந்து கனெக்ட் பண்ணுறது கிடையாது. நிறைய பேர் நான் டீச் பண்ணியிருக்கேன். அதாவது இந்த குணமான பார்த்தீங்கன்னா டைரெக்டாவோ இன்டைரக்டாவோ நிறைய பேர் இருக்காங்க. அதில் நான் வந்து அதாவது international yoga teachers training course நடத்திக்கிட்டு இருக்கேன். அந்த டீச்சர் எல்லாருக்கும் நான் கற்றுக் கொடுத்துருக்கேன் டெக்னிக்கை. ஸோ ஒரு ஒரு டீச்சர் நிறைய பேர் குணப்படுத்துறாங்க. இது மாதிரி யூஎஸ்எல் இருக்காங்க, France, Germany, Italy, Russia, Japan, எல்லா பக்கமும் இருக்காங்க ஸ்டூடெண்ட்ஸ்லாம். எல்லாருக்கும் டெக்னிக் அவங்களுக்கு கற்றுக் கொடுத்துருக்கேன் எல்லாமே. ஸோ அவங்க நாட்டில் அவங்க பண்ணுறாங்க அவங்க. ஸோ எங்கள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா டைரெக்டாவோ இன்டைரக்டாவோ குணமாக இருக்காங்க. இங்கே வந்ததுக்கப்புறம் பார்த்தா அதே டாக்டர் சுபாஷ் சொன்னேன்ல, அவங்க வீட்டில் வேலை பார்க்குற ஒரு லேடியோடைய தம்பிக்கு கேன்சர், மவுத் கேன்சர் நினைக்கிறேன். ஒரிசாவில் இருந்தாங்க அவங்க. பார்த்தீங்கன்னா அவங்க 10 நாள் இருந்துருவாங்க. நாங்கள் வீட்டில் 10 நாள் இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூட என்னை கான்டாக்ட் பண்ணாங்க, நம்பர் கொடுத்து பேச சொன்னாங்க. அப்போது நான் என்ன பண்ணேன், அந்த பையனுக்கு வந்து நான் ஆன்லைனில் கிளாஸ் எடுத்தேன்.
ஒரே மாதம்தான் அவன் ரெக்கவர் ஆகிட்டான். ஏன்னா ஃபோனே பேசி அதுக்கப்புறம் என்ன ரிப்போர்ட் கேட்டேன், அவன் தரவே இல்லைன்னு அப்படின்ட்டேன். இப்போ ஒரு 5 இயர்ஸ் கழிச்சு அந்த டாக்டர் சொல்கிறாங்க, அந்த பையன் ரொம்ப அருமையாக இருக்கான், நல்லா இருக்கான் அப்படிங்கிறாங்க அவங்க. எனக்கே அதுக்கப்புறம் தான் தெரியும் அது. என்ன பண்ணால் குணமான திரும்பி வரமாட்டாங்க. குணமானதுக்கப்புறம் இந்த பழைய வேகம் அப்படி இருக்காது. ஓகே ரெக்கவர் ஆயிடுச்சு நம்ம அப்படின்ட்டு வரமாட்டாங்க. நாங்கள் வச்சு ஏதாவது பேட்டி எடுப்போம், ஏதாவது ஃபீட்பேக் கேட்போம், அதனால வரமாட்டாங்க. நிறைய பேர் ஃபேஸ் காமிக்க மாட்டாங்க, வீட்டிலே இருப்பாங்க. ஹஸ்பண்டுக்கு கேன்சர் இருக்கும், ஒய்ஃப் தெரியாது. சரி, அதாவது மக்கள்கிட்ட சொல்ல மாட்டாங்க, இதை அவங்கள ஐடென்டி காமிக்க மாட்டாங்க. அதனால யாரும் ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணுறது கிடையாது. இப்போ ரிப்போர்ட் அங்கே வச்சுக்கோ, நாங்கள் 2 ரிப்போர்ட் எங்கிட்ட இருக்குது. பிஃபோர் ஆஃப்டர் ரிப்போர்ட் நிறைய பேர் எங்கிட்ட இருக்குது. அதாவது வர்றதுக்கு முதல்ல இது, வந்ததுக்கப்புறம் இது. நிறைய பேர் வந்து குணமானதுக்கு அப்புறம் தரமாட்டாங்க. நான் கட்டாயப்படுத்தி கேட்குறதும் கிடையாது. பட் எங்கிட்ட இருக்குது, நிறைய எங்கிட்ட இருக்குது எங்கிட்ட. அப்புறம் அவங்களே வீடியோ போடுவாங்க, சார் நான் குணமாயிட்டேன், நல்லா இருக்கேன், இது மக்கள்கிட்ட போய் சேரணும் அப்படின்ட்டு அவங்களா வீடியோ போடுவோம். நான் கேட்கவே மாட்டோம். நிறைய வீடியோ என்கிட்ட இருக்குது. இந்த மாதிரி நான் வந்து முதல்ல நம்ம நம்பிக்கை இல்லாமல் தான் வந்தேன். நான் உங்ககிட்ட வரும்போது இப்போ நல்லா ஆகிட்டேன், நான் குணமாயிட்டேன், ரெக்கவர் ஆகிட்டேன் அப்படின்ட்டு அந்த குணமான பேஷண்ட்டே வந்து தனியாக வீடியோ போட்டு இருக்குது. நிறைய இருக்குது, யூடியூப்ல கூட இருக்குது, நீ பார்க்கலாம், அதெல்லாம் நிறையா இருக்குது அதெல்லாம்.
ஸோ இப்போது யோகா பற்றி சொன்னீங்க, அப்புறம் வந்து கேன்சர் பற்றி சொன்னீங்க, கேன்சரால் பாதிக்கப்பட்டவங்களை குணப்படுத்துன்னு சொன்னீங்க. இப்போ பொதுவாக ஒரு கேன்சரால் பாதிக்கப்பட்டவங்க அப்படின்னா ரொம்பவே மனம் இதாயிருவாங்க. அப்படி இருக்கும்போது அந்த பேஷண்ட் உங்களை சந்திச்சா குணப்படுத்த முடியும் அப்படிங்கிறத வந்து நம்ம
இது இது வரைக்கும் வந்ததே வந்து நான் குணப்படுத்தலை. இது வந்து எல்லாரையுமே குணம் நான் படுத்தவே இல்லை. டெக்னிக் கொடுத்தோம், டயட் சார்ட் கொடுத்தோம், ஃபாலோ பண்ணாங்க. குணப்படுத்துன கடவுள் தான், நம்ம கிடையவே கிடையாது. நம்ம ஒரு கருவி, அவ்வளோதான். சொன்னால் அவங்க செஞ்சாங்க, அவ்வளோதான். நம்ம குணப்படுத்த கிடையாது. வரலாம், என்கிட்ட வந்து பார்க்கலாம், தப்பு கிடையாது. வாங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஸ்டேஜ் 1, 2, 3 எல்லாருமே வரலாம். வந்து நாங்கள் அவங்களுக்கு முடிஞ்சளவு அவங்க அந்த பக்கம் இருக்குமா இப்போ பார்த்துக்கலாம். எங்கேயும் இருக்க அந்த பக்கம் சித்தா இருக்க டாக்டர் இருக்காங்க, யோகா இருக்காங்க, பார்த்துக்கலாம். அப்படி வரணுங்கிறாங்க எங்களோட என்னை வந்து கான்டாக்ட் பண்ணலாம், ப்ராப்ளம் கிடையாது. என்ன வரணும்னு கட்டாயம் ஒன்றும் கிடையாது. அவங்க இருக்கிற பக்கத்துலேயே எல்லாமே இருக்காங்க. இந்த மாதிரி சித்தா ஆயுர்வேதா இருப்பாங்க, டாக்டர்ஸ் இருப்பாங்க, மெடிக்கலாக இருப்பாங்க. அவங்க அதெல்லாம் பண்ணி முடியலங்கிற பட்சத்தில் என்னை பார்க்கணுங்கிறவங்க என்கிட்ட கான்டாக்ட் பண்ணலாம், நான் உங்களுக்கு கொடுப்பேன். ஆனால் நாங்கள் பண்ணுற கிளாஸஸ் பூராமே ஆன்லைன் கிளாஸ் தான், எதுவுமே லைவ் கிளாஸ் கிடையாது. அந்த 3.5 மாதம் இந்த பயிற்சி பூரா டயட் சார்ட்டு சொல்கிறது எல்லாமே ஆன்லைனில் தான். ஸோ அவங்க வரணும்னு அவசியமே கிடையாது. இங்கே வந்து பார்க்கணும்னு அவசியம் கிடையாது. ஃபோனில் கான்டாக்ட் பண்ணால் போதும். அவங்க ரிப்போர்ட் பார்த்துட்டு நான் சொல்லிடுவேன். மெயினாக வந்து பெட்டில் படுத்தே இருப்பாங்க, அவங்கள நாங்கள் எடுக்க மாட்டோம். இந்த டியூப்லாம் சாப்பிட முடியாமல் டியூப் விட்டு மூக்கில் டியூப்லாம் இருந்துச்சுன்னா அவங்க பண்ண முடியாது. ஸோ அந்த கேஸ் நாங்கள் எடுத்து பார்க்கறது கிடையாது. சாதாரண சொல்கிறத கேட்குற மாதிரி இருக்கணும், நடக்கிற மாதிரி பேசுகிற மாதிரி இருந்தாங்கன்னா நாங்கள் அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்து நிச்சயமாக அவங்கள ரெக்கவர் பண்ண நிறைய சான்ஸ் இருக்காது. பட் நம்பலாம், அதாவது கேன்சர் is curable.
ட்ரீட்டபிள். ஏன்னா மக்கள்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பயம் இருக்குது. இந்த கேன்சர்னா அது வந்து குணப்படுத்த முடியாது அப்படின்னு ஒரு பயம் மக்கள் மைண்டில் ஆல்ரெடி எல்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சாங்க. அப்படியே எல்லார் மைண்ட்லையுமே அது கம்ப்ளீட்டாக ப்ரோக்ராம் ஆயிடுச்சு. என்ன காரணம்னு கேட்டால், நீங்கள் படிக்கிற புஸ்தகங்கள் பார்க்கலாம், டிவியில் பார்க்கலாம், சினிமாவில் பார்த்தா கேன்சர்னா யாரையாவது வந்து ஒரு சினிமாவில் பார்த்தீங்கன்னா யாராவது ஒருத்தரை கொல்லணும் அப்படின்னா அவங்களுக்கு கேன்சர்ன்றாங்க உடனே, கடைசி பார்த்தா அவங்க இறந்துருவாங்க. இப்படியே எல்லாமே கொண்டு வந்துட்டாங்க. நான் ஒரு படம் ஒன்று பார்த்தேன், இவரில் விஜய் நடித்த படம். அதில் பார்த்தீங்கன்னா பிரபு வந்து டாக்டர், சரத்குமார் வந்து விஜயோட அப்பா. அப்போ சொல்லுவார் டாக்டர் சொல்லுவார், விஜய் இவர் சரத்குமாரை பார்த்து உங்களுக்கு வந்து பேன்கிராட்டிக் கேன்சர் 6 மாதம் இருப்பீங்க அப்படிம்பாரு. அதே மாதிரி 6 மாதத்தில் இறந்துருவார் அவர். இது ஒரு தப்பான கான்செப்ட். ஸோ மக்கள் இதை பார்க்கும்போது இந்த மாதிரி இருந்தால் 6 மாதம் தான் டைம் நினச்சி நம்பிடுவாங்க அவங்க. ஸோ இது வந்து அப்படி நம்ப வேண்டாம். Cancer is treatable, cancer is curable. நம்ம காய்ச்சல், தலைவலி, வயிற்றுவலி மாதிரி தான் கேன்சர் ஒன்று. அவங்க வந்து வந்த உடனே பார்த்தா ரொம்ப ஈஸி, எல்லாம் ஸ்ப்ரெட் ஆனதுக்கப்புறம் குணப்படுறது கொஞ்சம் கஷ்டம், அவ்வளோதான். பட் is possible, குணப்படுத்த முடியும்.